மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார். நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களே.
Madha TV நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் திருவாளர் மரியநாயகம் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் ஓய்வு பெற்ற வேதியர். தஞ்சை மறைமாவட்டத்திலே முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வேதியராக பல பங்குகளிலே பணியாற்றிய அனுபவம் உண்டு. தற்பொழுது திருத்துறைப்பூண்டியில வசித்து வருகிறார்கள். வேதியர் அவர்கள் ஏற்கனவே பதினாறு நூல்களை படைத்திருக்கிறார்கள். இவர்தான் உயர்ந்த மனிதர் என்கிற இந்த புத்தகம் எழுத்தாளருக்கு பதினேழாவது புத்தகம். வாழ்த்துக்கள் பிரதர். இந்த நாளில் மாதா தொலைக்காட்சி இவர்களை வாழ்த்துகிறது. இந்த புத்தகமானது அனைத்து புத்தகங்களும் இவருடைய சொந்த வெளியீடாகவே இருக்கிறது. இந்த இவர்தான் உயர்ந்த மனிதர் என்கிற புத்தகம் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்துல மொத்தம் நாற்பத்தி எட்டு தலைப்புகள்ல எழுத்தாளர் அவர்கள் சிறிய சிறிய கட்டுரைகளாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற சிறிய சிறிய அனுபவங்களை கொண்டு அவர் படைத்திருக்கிறார். எழுத்தாளர் அவர்களை மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். முதலாவதாக இவர்தான் உயர்ந்த மனிதர் என்கிற இந்த புத்தகம் உருவான வரலாறு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி எட்டில் ஓய்வு பெற்றேன்.
வேதியர் ஓய்வு பெற்றீங்க.
ஓய்வு பெற்றேன் பட்டுக்கோட்டையில் ஓய்வு பெற்றேன். அந்த நேரத்தில் அடு அதுக்கு அடுத்த ஆண்டில் வேதியர் பள்ளியானது மூடப்பட்டது.
ம்
இது எனக்கு ரொம்ப பாதிப்பு. எனக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தை சேர்ந்த எல்லா வேதியர்களும் பாதிக்கப்பட்டதாக உணர்ந்து கோஷமிட்டார்கள்.
ம்ஹும்.
ஆனால் நான் கோஷம் விடலை. ஏனென்றால் என்னை உறுத்து கொண்டே இருந்தது. அது எப்படி வெளிப்படுத்துறது என்பது எனக்கு புரியலை. அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் முதல் புக் புத்தகத்தை நான் வெளியிட்டேன். அப்பொழுது மேடையில் எனக்கு வரவேற்பு கொடுக்கும்போது ஐயா ஆரோக்கியசாமி நல்ல பேச்சாளர், அவர் முன்னிலையில் அந்த புக்கு வெளியிடப்பட்டது.
ம்
அப்போ நான் சொன்னேன், இந்த புத்தகம் வெளியிடுறது இது முதல் தடை இல்லை, நான் சாகிற வரை புத்தகம் எழுது கொண்டே இருப்பேன்.
ம்ஹும்.
ஏனென்றால் இது என்னுடைய நற்செய்தி பணியாக நான் நினைக்கிறேன்.
ம்
அங்கே மூடினது இங்கே ஓப்பன் ஆகுது.
ம்ஹும்.
அன்றிலிருந்து இன்று வரை ஒரு வருஷம் கூட இடைவெளி இல்லாமல் பதினாறு புத்தகங்களை எழுதியிருக்கேன். இது பதினேழாவது புத்தகம்
ஸோ ஆண்டுக்கு ஒரு ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டே இருக்கிறீர்கள்.
எழுதுகிறேன்.
அதாவது நற்செய்தி பணி என்று சொல்கிற பொழுது பலரும் பல விதங்களில் செய்கிறார்கள். ஒரு சிலர் புத்தகம் எழுதுகிறார்கள், ஒரு சிலர் பாடல் இயக்குகிறார்கள், ஒரு சிலர் நாடகங்கள் வழியாக செய்கிறார்கள், ஒரு சிலர் நேரடியாகவே விவிலியத்தை எடுத்து வீடு வீடாக சென்று அறிவிக்கிறார்கள். இவ்வாறு பல விதங்களில் நற்செய்தி பணி செய்யப்படுகிறது. நீங்களும் ஏறக்குறைய முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நேரடியாக நற்செய்தி பணியில் இருந்து இருந்திருக்கிறீர்கள். இப்பொழுது புத்தகங்கள் வழியாக இறைவார்த்தையை, விவிலிய மதிப்பீடுகளை மக்களுக்கு வழங்கி வருகிறீர்கள். எழுத்தாளர்களே, இந்த பதினேழாவது புத்தகத்துக்கு இவர்தான் உயர்ந்த மனிதர் என்று நீங்கள் தலைப்பு வைத்திருக்கிறீர்கள். மிக அருமையான ஒரு அட்டைப்படம் வைத்திருக்கிறீர்கள். இந்த தலைப்பு மற்றும் இந்த அட்டைப்படத்தை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இந்த தலைப்பு கொடுப்பதற்கு காரணம், ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையில பல உண்மைகளை வெளிப்படுத்தினார். இறையரசை Kadhaigal மூலமாகத்தான் வெளிப்படுத்தினார்.
ம்ஹும். ம்.
இங்கேயும் அதே மாதிரி அந்த Kadhaigal கொடுத்து, இதுல எதுவுமே மனிதனை பாதிக்கக்கூடிய எந்த கதையும் கிடையாது.
ம்ஹும்.
ஆனால் ஒரு உயர்ந்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு காட்டினார்.
சரி.
இந்த Kadhaigal வழியாக இப்படித்தான் மனிதன் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை என் நெஞ்சத்தை தொட்டது மாதிரி உங்களையும் உங்களை தொடர்பதற்காக நான் இதை ஏற்படுத்துகிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லை, வேளாங்கண்ணி திருத்தல பங்கு ஒரு அதிபர் அதிபர்கள் அவருடைய நற்செய்தி போதனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும்.
அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, மனுஷனால் முடியாத எதுவும் கிடையாது, முயற்சி தான் எதுவும் நடக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு அதை விட முக்கியமானது என் நெஞ்சத்தை தொட்டது என்னன்னு கேட்டால், மனுஷன் ஒரு தடவை தான் வாழ முடியும்.
ம்.
அந்த ஒரு முறை வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது.
ம்.
அந்த வாழ்க்கை உயர்ந்ததாக மாற்றணும். உயர்ந்ததை மாற்றுறது எப்படி? இயேசு அதை குறிப்பிடும் அந்த உயர்ந்த பண்புகளை நாம் கொண்டிருக்கும் போது நாம் உயர்ந்த மனிதர்கள். இதைத்தான் நான் மையமாக கொண்டு வர்றேன்.
நன்றி பிரதர். உங்களுடைய புத்தகத்திற்கு ஆசிரியை வழங்கியிருக்கக்கூடிய பேரூர் தந்தை சகாயராஜ் அவர்கள் கூட பல நூல்களுக்கு சொந்தக்காரரான இவர் மனித மாண்பும் மனித நேயமும் போற்றப்பட வேண்டும் என்ற உயரிய சிந்தனையிலும் குறிப்பாக எளிய முறையிலும் தாம் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் அமைந்திருப்பது இந்த நூலின் சிறப்பு என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் அவர் சொல்லுகிற பொழுது எழுத்தாளர் மரியநாயகம் அவர்களின் அனுபவ முதிர்ச்சியோடும் சமூக அக்கறையோடும் மனித நேயத்தோடும் மனங்களை ஆற்றுப்படுத்தும் பாங்கோடும் எளிய முறையில் அனைத்து வயதினரும் புரிந்து கொள்ளும் விதத்தில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நூலுக்கு ஆசிரியர் வழங்கியிருக்கக்கூடிய பேரர் திரு சி இருதயராஜ், வேளாங்கண்ணி திருத்தல அதிபர் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூட, மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை இப்புத்தகம் நமக்கு தூண்டுதலாக அமைந்து அதை உறுதி செய்யும் புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் பல ஆண்டுகளாக வேதியியல் பணி செய்து ஓய்வு பெற்றவர். தொடர்ந்து நற்செய்தி பணி பணி செய்ய ஆர்வம் கொண்ட அவர் தொடர்ந்து புத்தகங்களை எழுதி நற்செய்தி பணி செய்கிறார். அவரது இந்த பணி சிறக்க அவரது முயற்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர் அவர்களே, இந்த புத்தகத்துல மொத்தம் நாற்பத்தி எட்டு தலைப்புகள்ல நீங்க கட்டுரைகளை வழங்கியிருக்கிறீர்கள்.
எஸ், ஆமாம்.
இந்த நாற்பத்தி எட்டு கட்டுரைகள் அதனுடைய தலைப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இன்னொன்று, இந்த ஒவ்வொரு கட்டுரையும் எந்த பாணியில் அமைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு கட்டுரையை எப்படி நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்களேன்.
ஒரு நடந்த நிகழ்ச்சியாக இருக்கும், அல்லது நானாகவே முயற்சி எடுத்து ஒரு கதை உருவாக்குறதா, இயேசுனுடைய பாணியில் உருவாக்கப்பட்டதாக இருக்கும்.
ம்ஹும்.
அந்த கதையை முடியும் போது அந்த கதை கதையினுடைய சுருக்கம் ஒரு நாலு வரிகளில் கொடுத்துருப்பேன், நெஞ்சத்தை தொடுற மாதிரி.
ம். சரி. ம்ஹும்.
மூன்றாவது, இதுக்கு பொருத்தமான இறை வார்த்தையை கொடுப்போம்.
ம்.
ஏன்னா கதை கேட்டுட்டு போயிருக்க கேட்டதோடு நிற்கக்கூடாது.
ம்.
இதுக்கு பொருத்தமானது இயேசுநாதர் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு, அதை நான் குறிப்பிடுறேன்.
ம்ஹும்.
நான் நான்காவது, அந்த இயேசுநாதர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை சுருக்கமாக நாலு நாலு வரிகளை நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஐந்தாவது, இது பொருத்தமான பாடலையும் கொடுத்துருக்குறேன்.
Very good.
ஏன் இந்த பாடல்னா, இந்த பாடலாம் நெஞ்சத்தை தொடக்கூடிய பாடலாக இருக்கும்.
ம்ஹும்.
அதுதான் என்னுடைய புக்குனுடைய அமைப்பு.
நன்றி பிரதர். அதாவது இந்த புத்தகத்தில் உள்ள தலைப்புகள்லாம் பார்க்கிற பொழுது பொதுவான எளி எளிமையான தலைப்புகள், அன்புக்கு நிகர் அவர்தான் என்று சொல்லியிருக்கிறீங்க, கடவுளை புகழ்வது நல்லது, கடவுளுக்கு பிடித்ததுன்னு தலைப்பு இருக்கிறது, மன்னிப்பு, உணவு, பசித்தவனுக்கு உணவு கொடு, நமது உண்மை நிலை, நல்லதை செய், இது போன்ற யதார்த்தமான நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் பயன்படுத்தக்கூடிய பண்புகள், கடைபிடிக்க வேண்டிய பண்புகள், இவற்றை மையப்படுத்தி நீங்க தலைப்புகள் வைத்திருக்கிறீங்க. இப்பொழுது நாம் இந்த புத்தகத்திற்குள் செல்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்ன போல நாற்பத்தி எட்டு தலைப்புகள்ல ஒரு கதை, கதையினுடைய சுருக்கம், இறைவார்த்தை, இறைவார்த்தையில உங்களை தொட்ட பகுதியை என்ன சுருக்கமா சொல்லியிருக்கிறீங்க. அடுத்து ஒரு பாடல். எழுத்தாளர் அவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு தாம் போதிக்க வேண்டிய கருத்துக்களை பல முறைகளில் அவர் போதிக்கிறார். அதில் ஒரு முக்கியமான ஒரு முறை Kadhaigal சொல்லி அல்லது உவமைகள் சொல்லி போதிக்கக்கூடிய முறை. உவமைகள் என்று சொல்லுகிற பொழுது heavenly concepts in earthly stories அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விண்ணகம் சம்பந்தமான மக்களுக்கு புரியாத கருத்துக்களை புரியக்கூடிய விதத்துல மண்ணகத்தில் உள்ள Kadhaigal வழியாக விளக்குதல் என்று. அதுபோல் அந்த ஒரு பாணியத்தை நீங்கள் கடைபிடித்திருக்கிறீர்கள். ஒரு கதை சொல்லி இருக்கிறீங்க, கதையினுடைய ஒரு சுருக்கம், அடுத்து இறைவார்த்தை, இறைவார்த்தை உங்களுடைய தொட்ட ஒரு பகுதி, அடுத்ததாக பாடல் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நாம் ஒரு சில தலைப்புகளை எடுத்து நம்ம நேயர்களுக்கு விளக்கலாம். பக்கம் ஒன்பது, உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் ஒன்பது, மன்னிப்பா என்று ஒரு தலைப்பு.
ஆ
இந்த ஒரு தலைப்பை விளக்குங்களே.
இந்த ஒரு நாள் நானும் என்னுடைய என்னோட பங்கை சேர்ந்த சின்ன சாமியாரும் ஒரு கிராமத்துக்கு போயிட்டே இருந்தோம்.
ம்.
அப்போது இவர்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லிவிட்டு நான் பைக்கில் போகும்போது பேசிகிட்டே போனேன். சாமி, இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம்னா ஒரு காரணம் உண்டு.
ம்ஹும்.
என்ன பிரதர் சொல்கிறீங்க? ஆமாம், கடவுள் நம்மளை மன்னிச்சதுனால இந்த உயிரோடு இருக்கிறோம்.
ம்.
இத்தனை ஆண்டுகள் நம்ம உயிரோடு இருக்க காரணம் ஒரே ஒரு காரணம் தான். கடவுளுக்கு உடனே பதிலுக்கு பதில் ஒன்று கொடுத்துருந்தா இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது.
ம்.
பிரதர், பெரிய உண்மையை சொன்னீங்க, உண்மையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டேன்ப்பா.
ம்.
அதுக்கு பரிசு கொடுக்க நான் சொல்லலை, என் மனசில் பட்டதை நான் சொன்னேன்.
ம்.
உண்மையில் இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்களில் மன்னிப்பு ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. காசு கொடுத்தா தான் மன்னிப்பான் போல தெரியுது.
ம். ம்.
அந்த அளவுக்கு குடும்பங்களில் ம பேசாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரங்களே பேசுறதில்ல.
ம்ஹும்.
இதெல்லாம் கடவுளுக்கு ஆகுமா? நினச்சி பாருங்க.
ம்.
நீங்களும் நானும் இன்றைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா அவர் கொடுத்த பிச்சை அதுதான் மன்னிப்பு.
ம். ம்.
நடந்த எவ்வளோ உதாரணங்கள் சொல்லலாம். ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த ஆஸ்திரேலியா சேர்ந்த அந்த புக்கில் பார்த்த ஆஸ்திரேலியா சேர்ந்த தகப்பனும் தகப்பன் ரெண்டு பிள்ளைகளையும் வெளியே வட இந்தியாவில் சுட்டு எரிச்சாங்க, கேஸ் போட்டாங்க.
கிரகாம் ஸ்டெயின். ம்.
ஆனால் அந்த தாய் என்ன செய்துட்டா, இல்லை இல்லை அவங்க மேலே எதுவுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டாம். அது எல்லாருமே படித்தாங்க, அந்த பேப்பரில் நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க.
ம்.
ஆகவே அதுவும் கூட என் நெஞ்சத்தை தொட்டது. கட கடவுள் நம்மளை மன்னிச்சதுனால இவனும் அவன் மன்னிக்கிறான். இப்படி தான் இருக்கணும்.
ம்.
ஆக மன்னிப்பு வந்து ஒரு நம்மளோட உணவாக இருக்கணும். அனிதினமும் மன்னிக்கக்கூடிய இயேசுநாதர் சொல்ல ஏழு எழுபது முறை அப்படின்னா எப்பொழுதும் மன்னித்து கொண்டே சொல்றார்.
ம். ம்.
அதனால் தயவுசெய்து நமக்கு கிறிஸ்தவ மதத்தினுடைய அடித்தளமே மன்னிப்பும் அன்பு தான்.
ம். இயேசு ஆண்டவர் கூட சிலுவையில தந்தையவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று சொல்கிறார்.
அதை தான் நான் சொன்னேன். அவர் மன்னிச்சதுனால நீங்கள் நான் இந்த உயிரோடு இருக்கிறோம்.
ம்.
இன்னும் உயிரோடு இருக்கிறோம்னா நீங்கள் மன்னிச்சு பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கூடுதலாக அஞ்சு பத்து வருஷம் கூடுதலாக இருப்பீங்க.
சரி பிரதர். அந்த கதையினுடைய இறுதியில் கூட மன்னிப்பு வலிமை உள்ளவர்களின் பண்பு, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள், மன்னிப்பை கேட்பவர்களுக்கு மன்னிப்பை மறுக்காதீர்கள், மன்னிப்பவர்களுக்கு இதய துடிப்பு சீராக இருக்கும், மன்னிப்பவர்களுக்கு உடல் நலம் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆமாம்
அவருடைய தொடர்புடைய இறைவார்த்தையாக லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஐந்து அந்த இரண்டு குற்றவாளிகள் இயேசுடைய பக்கத்துல தொங்குன அந்த நிகழ்ச்சியை சொல்லி, மனிதன் மன்னிக்கும் போது தெய்வமாகிறான், மன்னிக்கும் மனிதன் பெரிய மனிதனாகிறான், மன்னிக்கும் போது கடவுளின் ஆசிரை பெறுகிறான், மன்னிக்கும் மனிதருக்கு நண்பர்கள் பல உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், அதை மறக்க முடியாது. நிச்சயமா.
மன்னித்தல் என்பது ஒரு மிகப்பெரிய குணம்தான், ஆனால் அது எளிதானது அல்ல.
எளிதான மட்டும் இல்லை, கிறிஸ்துவ பண்பே அதுதான்.
கிறிஸ்தவ பண்பு, ஆனால் எளிதானது அல்ல அப்படின்னு சொல்றேன்.
இல்லை, உண்மைதான்.
அதாவது முடியும், ஆனால் எளிதானது அல்ல. குறிப்பாக குடும்பத்திற்குள்ளாகவே ஒரு சில போட்டி பொறாமைகள் அல்லது ஏமாற்றப்படுதல் இருக்கிற பொழுது, அல்லது நண்பர்களுக்குள்ளாகவே ஏமாற்றப்படுகிற பொழுது மிக எளிதாக அதை மன்னித்து விட முடியாது. ஆனால் மன்னிக்க முடியும். மன்னித்தல் நீங்க சொல்லியிருப்பதோல் மன்னிக்கும் மனிதன் தெய்வமாகிறான். இன்னொன்று, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திலும் கூட மன்னிப்பு என்பது தேவை என்பதை மருத்துவர்கள் சொல்கிறார்கள்.
ஆமா,
இதற்கு ஒரு மாப மா மருந்தாக இருப்பது ஒப்புரவு அருட்சாதனமாகவும் இருக்கிறது.
நிச்சயமா.
அந்த ஒப்புரவு அருட்சாதனத்துல தொடர்ந்து பங்கெடுக்கக்கூடியவர்கள் இந்த மன்னிக்கூடிய பண்பை பெற்றிருக்கிறார்கள். அதை அன்றாட வாழ்க்கையில் வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக கட்டுரை எண் பதினாறு பிரதர்,
ஆமா, அமைதி.
அமைதி என்கிற ஒரு தலைப்பு. இந்த ஒரு கட்டுரையில ஒரு உண்மை நிகழ்வை சொல்லியிருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய நோக்கமாக இருப்பது பேச வேண்டிய நேரத்துல பேசணும், அமைதியா இருக்கிற நேரத்துல அமைதியா இருக்கணும்.
இயேசுநாதர் கூட தெளிவாக சொல்வார், உங்க பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்றீர்கள்.
ம் ம்ஹும். ம்
எதுக்காக சொல்ல வர்றாரு? அதிகம் பேசாத, ரொம்ப ஓவரா பேசாத, பேசும்போது அதை பாவத்துக்கு தான் இட்டு சொல்லுவோம்.
ம்ஹும். ம் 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 மலைக்கோயில்ல சொல்றாங்க.
உண்மையில அது உண்மைதான். நானு நானும் சிந்திச்சு பார்த்தேன், உண்மையில ரொம்ப ஓவரா பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பாக தான் போக முடியும்.
ம். இந்த கருத்து முக்கியமான கருத்து பிரதர். அதாவது நம்ம அறிவுரைகள் சொல்றது, அட்வைஸ் பண்றது எளிது.
ரொம்ப எளிது.
ஆனால் அடுத்தவங்க பேசுறது கே கேட்டல் என்பது கடினம். எங்களுடைய சதங்கை கலைத்துறை மையம் இந்த தவக்காலத்தில் ஒரு நாடகம் கூட போட்டோம், விதை நெல் விற்பனை கல் அப்படிங்கிற ஒரு நாடகம். அதுல சொல்லக்கூடிய கருத்து, பெற்றோரை பார்த்து நான் சொல்றது, நீங்க உங்க பிள்ளைங்களை பிள்ளைங்க பேச நீங்க எப்பயாவது கேட்டிருக்கிறீங்களா? உடனே அப்பா சொல்லுவார், என்ன ஃபாதர் எனக்கு கீழ்ப்படிய சொல்றீங்களா மகனுக்கு அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்ப நான் சொல்லுவேன், கீழ்ப்படிதல் இல்லை, நீங்க செவி சாய்க்கணும் அப்படின்னு சொல்லி. நம்முடைய திருத்தந்தை கூட கடந்த ஆண்டு இந்த உலக தொடர்பு வாரத்துக்கு உங்களுடைய இதயத்தின் செவிகளால் செவி சாயுங்கள்.
ஒரு முக்கியமான செய்தி இப்போ ஞாபகம் வருது.
ம்
நம்முடைய திருத்தந்தை புனித சூசையப்பருடைய சுருவத்தை படு அவர் படுக்கறையில் வச்சிருப்பாராம்.
ம் ஆமா ஆமா.
அடிக்கடி நீங்கள் கேட்டிருப்பேன், நானும் கேட்டிருப்பேன். காரணம் என்னன்னு கேட்டால், அவரிடத்துல கற்றுக்கொள்ள அந்த படம் போட்டிருக்கேன் அந்த புக்கில்.
ம் ம்
புனித சூசையப்பர் ஏதாவது பேசினார் ஒன்றுமே கிடையாது. ஆனால் பெரும் பெரும் காரியங்களை சாதிச்சார்.
ம்
நேர்மையாளர் மட்டும்தான் நம்ம அதில் படிக்கிறோம் பைபிளில். ஆனால் அவர் சாதிச்சது, போச்சனா போகிறாரு, வரச்சனா உட்கார சொன்னா உட்கார்றாரு, வர சொன்னா வராரு.
ம் ம் ம்
என்னங்க இது அடிமைன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் கடவுள் அவர் எனக்கு நல்லது தான் செய்வார். ஆகவே அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பெருசு. அதில் முக்கியமான பாடம் அமைதி.
அமைதி.
அந்த அமைதி வந்து அவர் பெரிய மனிதனாக மாற்றினது. அவர் அவர்கிட்ட நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பெரிய பாடம் அதுதான்.
அதாவது குறைவாக பேசுதல், அதிகமாக செயல்படுதல்.
உண்மைதான்.
ம்.
அதே நேரத்தில் பேச வேண்டிய நேரத்தில் பேசு என்கிற ஒரு கருத்தையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
உண்மை.
அதுக்கு ஒரு கதை கூட சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அமைதியா இருக்க வேண்டிய நேரத்தில் அமைதியா இரு, கட்டளைக்கு பணிவது நல்லதே, அமைதியா இருப்பது நல்லதே என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. கடவுளுக்கு பணிவதே மேலானது, வளனாரிடம் கற்றுக்கொள்வோம் என்று ஒரு ஒரு அருமையான செய்தியோடு இந்த கட்டுரை முடித்திருக்கிறீர்கள்.
ஆ
தொடர்ந்து இந்த புத்தகத்துல கட்டுரை எண் முப்பது ஏழைகளுக்கு இறங்கு, முப்பத்தி ஒன்று பகிர்வோம் என்கிற ஒரு கட்டல் கட்டுரை, அதுபோல இருபத்தி ஐந்தாவது கட்டுரை பசித்தவனுக்கு உணவு கொடு.
ரெண்டும்
இது எல்லாம் மூன்றுமே ஒன்றோடு தொடர்புடையதாக இருக்கிறது.
கொஞ்சம் தொடர்புடையது.
இதுல ஒரு அருமையான ஒரு கட்டுரை, இருபத்தி ஐந்தாவது கட்டுரை நம்ம கொஞ்சம் விளக்குனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பசித்தவனுக்கு உணவு கொடு. அதுல ஒரு கதை சொல்லியிருக்கிறீங்க.
இருபத்தி ஆமாம்
ஞானி ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு உணவு கொடுத்த பின்புதான் அவர் உணவு உண்பார்.
உணவு உண்பார்,
ஒரு நாள் வெளியே சென்று ஒரு மனிதனை தேடினார்கள். தூரத்தில் ஒருவன் வருவதைக் கண்டு ஓடிப்போய் உண்ண உணவு ஒன்று அவனை அழைத்து வர்றாங்க.
அவனை அழைச்சிட்டு வர்றாரு.
அவர் நாத்திகராய் இருந்ததால் கடவுளை துதிக்க மறந்து விட்டான். கடவுளை துதிக்காதவருக்கு உணவு இல்லை என்று சொல்லி அந்த ஞானி விரட்டி விடுகிறார். அப்ப கடவுள் அன்று இரவு அவனுடைய கனவுல தோன்றி, எழுபது வருஷமா நான் அவனுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கேன், நான் நாத்திகன்னு பார்க்கல, ஏனென்றால் அவன் பசியா இருந்தான் உணவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு.
எனக்கே ஆச்சரியம் அவர் சொன்னது.
அப்ப அந்த உணவு கொடுத்தலுக்கு வந்து அங்கு எந்த ஒரு நிகழ்வும் ஒரு தடங்களாக இருக்கக்கூடாது.
இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், இன்றைக்கு நம்ம பசி பட்டினி இல்லாமல் வாழ்கிறோம்.
ம்
ஆனால் அவர் மேலிருந்து கொடுத்ததுனால தான் இன்றைக்கு வாழ்கிறோம்.
சரிங்க பிரதர்.
இன்றைக்கு நீங்கள் நானும் நல்ல ஓரளவு வசதியாக இருக்கணும்னு கேட்டால் உட்கார்ந்து சாப்பிட்றோன்னு கேட்டு சொல்லுவாங்க. உட்கார்ந்து சாப்பிட்றாங்க, மணி அடித்தா சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அதில் உள்ள அர்த்தம் என்னன்னு கேட்டால், நீ ஒன்னால் நீ வாழ்றதில்லை, அவர் கொடுக்குறாரு, கொடுத்து கொண்டே இருக்க.
ம்
அப்போ அவர் எனக்கு கொடுக்கும்போது நான் பிறகு கொடுக்கணும்.
ம்
ஏன் இதுக்கு எனக்கு இவ்வளோ வசதி கொடுத்துருக்காரு? இல்லாதவனுக்கு கொடுப்பதற்காக தான்.
ம்
அளந்து கொடுக்கா, அவர் அளந்தே கொடுக்குறாரு இல்லையே.
ம்
கேட்கும் போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற பெரிய வள்ளல் அவர். அப்படி இருக்கும்போது நானும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
நானும் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஃபாதர்கிட்ட பேசியிருக்கும்போது ஒரு மூணு காரியங்கள் சொன்னேன். அதை சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்று, என் மனசை தொட்டது மூணு காரியம் என்னன்னு கேட்டால், இந்த நற்செய்தியை அறிவிக்கிறது ஒரு பெரிய கடவுள் கொடுத்த கொடை அது. ஆனால் எங்களுக்கு ஒரு தடை வந்தது. இருந்த போதிலும் அதை தொடர்ந்து செய்வதற்காக இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டுட்டு வரேன்.
ம். அடுத்ததாக இதோட தொடர்புடைய முப்பதாவது கட்டுரை, ஏழைகளுக்கு இரங்கு.
பசித்தவனுக்கு உணவு கொடு, ஏழைகளுக்கு இரங்கு. இந்த ஒரு கட்டுரையிலும் ஒரு ஏழை சிறுவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்க சொல்றீங்க. சிறுவர்களுக்கு நல்ல மனது உண்டு, நல்லது செய்ய அவர்களுக்கு மனசு உண்டு. நாம் சிறுவர்களுக்கு வீட்டில் நல்லதை கற்றுக் கொடுப்போம், அவன் நல்லவன் ஆவது தாயின் மடியிலே. சிறு வயதிலேயே பகிரக்கூடிய ஏழைகள் பால் இரக்கம் கொள்ளக்கூடிய பண்புகளை கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு கருத்து இந்த கட்டுரையில நீங்க சொல்றீங்க.
நிச்சயமாக. ஏன்னா பள்ளிக்கூடத்தை விட உயர்ந்த பள்ளிக்கூடம் அம்மா அப்பா தான், ஆசிரியர்கள் தான்.
குடும்பம்,
அவங்க தான் முதல் ஆசிரியர்கள்.
ம்
ஆகவே நான் என்ன செய்கிறேன்னு அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ம்
ஏன்டா இப்படி பேசுனா, நீ பேசுனாலும் அவன் பேசுனான், ஏன்டா அவனை அடிச்சு, நீ அடிச்சதுனாலும் அம்மா அப்பா நீ அடிச்சதுனாலும் அவன் அடிக்கிறான். ஆகவே நான் என்ன வீட்டில் நான் என்ன எப்படி நடந்து கொள்கிறேனோ அவன் கண்களால் பார்க்குறான். கண்களால் மட்டும் இல்லை, வெளியில் விளையாடும் போது அதை செய்து காட்டுறான்.
ம்
இது நம்ம யாராக சிந்திக்கிறோமா? நிச்சயமாக இந்த வீட்டில் நாம் தான் பெரிய பள்ளிக்கூடம். தாயும் தந்தையும் அவர்களுக்கு சின்ன வயதிலேயே நல்லதை பேச, உண்மையை பேச அப்படி கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்தா வெளியில் போனாலும் நல்லவனாக இருப்பான்.
கரெக்ட்.
உங்களுக்கு பெருமை, பெற்றோர்களுக்கு பெருமை.
ம் ம். இன்றைக்கு அந்த வளர்ப்பு முறையை பற்றி நீங்க சொல்ற பொழுது, இன்றைக்கு பொதுவா நம்ம பார்க்கிறது பிரதர், நிறைய அதிக பணம் கொடுத்து பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறதா ஒரு கடமைன்னு நிறைய பெற்றோர்கள் கருதுறாங்க. ஆனால் அதை கடந்து அந்த குழந்தையுடைய அந்த மொத்த ஒட்டுமொத்த வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சியா இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், உறவு சம்பந்தமான சூழல் இருக்கலாம், இவை எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ஒரு வளர்ச்சியா இருக்க முடியும். இன்றைக்கு பார்த்தா ஒரு ஐந்தாவது படிக்கிற பையன் பயங்கரமா குண்டு குண்டுன்னு இருக்கான். ஒரு கொஞ்ச நேரம் அசம்பிளி நேரத்துல பார்த்து நாலஞ்சு பேர் மயக்கம் போட்டுருவான் ஸ்கூல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க உடல்ல வலிமை இல்லை, சக்தி இல்லை. ஸோ நம்ம ஏதோ படிக்க வைக்கிறது, டியூஷன் அனுப்புறது மட்டுமே ஒரு வளர்ச்சியா இருக்காது. அந்த பையனுடைய இப்ப ஆண்டவர் இயேசு ஞானத்திலும் இறை நம்பிக்கையிலும் உடல் ஆரோக்கியத்திலும் வளர்ந்தான்னு பார்க்க முடியல. அது போல ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சி தான் உண்மையான வளர்ச்சியா இருக்கு. அதுல முக்கியமானது இந்த சமூக அக்கறை. அதுதான் ஏழைகளுக்கு இறங்கு, பசித்தவனுக்கு உணவு கொடுன்னு சொல்றீங்க. அந்த சமூக அக்கறை அந்த சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கணும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறோம், அந்த வீதியை ஒருத்தர் கூட்டுறாரு டெய்லி காலையிலனா அவரை மதிப்போடு அந்த பையன் பேசுறது கற்றுக் கொடுக்கணும்.
நிச்சயமா
அவருக்கு உணவு இருந்தா, வீட்டுல உணவு இருந்தா கொடுக்க கற்றுக் கொடுக்கணும். அப்படி சொல்லுகிற பொழுது இந்த இந்த வீதி சுத்தமா இருப்பதுக்கு ஒரு ஒரு உழைக்கிறார், அவரை மதிக்கணும். அதுதான் சமூக அக்கறை. இது போன்ற பண்புகளை நீ டியூஷனுக்கு போ அப்படின்னு கட்டாயப்படுத்துற ஒரு தாய் வந்து இது போன்ற சின்ன சின்ன காரியங்களையும் கற்றுக் கொடுக்கிற பொழுது அதுதான் உண்மையான ஒரு வளர்ச்சியா இருக்கும்.
நிச்சயமா
அது ஒரு ஒரு முழுமையான வளர்ச்சியா இருக்குங்கிற கருத்து இதில் வெளிப்படுகிறது.
ஆம், யோவான் நற்செய்தி ஆறு ஒன்பதுல கூட சிறுவன் அப்பத்தை மீன்களையும் கொடுத்தான், அவன் இயேசுவிடம் கொடுத்தான்னு பார்க்கிறோம்.
ஆமாம்,
அதாவது தன்னிடம் உள்ளதை அவன் கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வந்து பார்த்தீங்களா, அவன் கொடுத்ததுனாலதான் மற்ற அங்கிருந்த எல்லாருமே கொடுத்தாங்கன்னு விவிலிய அறிஞர்கள் சொல்றாங்க.
அதான் இன்னும் சொல்ல போனால் சிறுவர்களிடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம்.
பெரியவங்களிட விட சின்ன பிள்ளைகிட்ட நிறைய நல்ல பண்புகள். முட்டாய் சாப்பிடுவேன், ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், இவன் கொஞ்சம் சாப்பிட்டான், நீ கொஞ்சம் கடியடா, அது எவ்வளோ உயர்ந்த பண்பு. நான் சாப்பிட்ற மாதிரி அவனும் சாப்பிடணும்.
கரெக்ட்.
அந்த எண்ணம் அவன் சின்ன பிள்ளைகள், சில பிள்ளைகள்லாம் இருக்கு பார்த்த சில நேரத்தில் ஆச்சரியமாக இருக்கும் அவன் செய்கிற காரியத்தை பார்க்கும்போது.
நன்றி பிரதர். அதனுடைய தொடர்ச்சியாகவே கட்டுரை எண் முப்பத்தி ஒன்று, அதிலும் பகிர்வோம் என்கிற ஒரு தலைப்பு.
ஆமாம்,
இந்த தலைப்பை நேயர்களுக்கு விளக்குங்களேன்.
அதாவது கொடுக்கல் கொடுப்பது வந்து இயேசுநாதருடைய ஒரு பெரிய பண்பாக இருக்குது.
ம்.
இயேசுநாதர் அந்த சொல்லும்போது அந்த பகிர்வை பற்றி அல்லது கொடுத்தலை பற்றி சொல்லும்போது என் என் மனுஷ தொட்டது ஒன்று என்னென்னா, திருத்தூதர் பணி இருபது முப்பத்தி அஞ்சு இருபது முப்பத்தஞ்சில் என்னன்னு கேட்டால், பெற்றுக்கொள்வதை விட கொடுப்பதே பேருடைமைன்னு சொல்லுவார்.
ம்ஹும். ம், ம்.
இது பவுல் வந்து இயேசுநாதர் சொன்னதாக சொல்லுவார்.
சரி.
ஆனால் அதில் எவ்வளோ பெரிய உண்மை இருக்கு. இயேசுநாதர் தன்னையே கொடுத்தாரு.
ம்.
இதை விட கொடுக்கறது வேற ஒன்றுமே இல்லை. ரத்தத்தை உயிரையும் கொடுத்தாரு. ஆக நாமும் ஏதாவது நம்மளால் இயன்றதை பெருசாக செய்யாவிட்டாலும் சின்னதாவது நம்மளால் நம்மளால் இயன்றது நம்முடைய சக்திக்கு தகுந்தால ஏதாவது நம்ம செய்தால் நல்லா அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும்.
ம்.
பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கத்தை கூட நம்மளும் செய்யணும். நம்ம செய்யாத பிள்ளைகள் செய்யும்.
ம், ம்.
பிள்ளைகள் செய்கிறாங்கன்னு பிள்ளைகளுக்கு சொல்கிறது தேவையில்லை. நம்ம செய்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கான், அதை பார்த்து பார்த்து செய்வான். ஆகவே நாம் கொடுக்கும்போது கடவுள் நமக்கு அள்ளு கொடுப்பாருங்க.
ம்ஹும்.
சொல்வார், அமுக்கு கு குலுக்கு அள்ளு கொடுப்பாருன்னு பைபிளில் சொல்லுது. அதனால் நம்ம எந்த அளவு கொடுக்குறோமோ அதுக்கு மேலாகவே கொடுப்பாரு. ஆனால் மனசு கிடையாது.
ம். ம்.
கொடுக்க எல்லாருக்கும் வசதி இருக்கு, யார்கிட்ட இல்லை.
ம்ஹும்.
கடவுள் எவ்வளோ கொடுத்துருக்காரு தெரியுமா? ஆனால் அதில் ஒரு பகுதியை கொடுக்கறதுக்கும் கூட இந்த ச கோயில் உண்டியல் போடும்போது அஞ்சு ரூபா, ஒரு ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, ஐம்பது காசுலாம் போடுறாங்க. அதை நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் இன்னும் மனசு வச்சா எவ்வளவோ கொடுக்குறாங்க கோயிலுக்கு.
ம்.
மனுஷனுக்கு ஏழை நம்மளை போன மனு அவனும் நானும் மனுஷன்தான். அவன் கொஞ்சம் வசதி குறைவாக இருக்கேன், நான் வசதி வசதியோடு இருக்கேன். எதுக்காக வசதியோடு இருக்கேன்? இல்லாதவனுக்கு கொடுப்பதற்காக தான் நான் வசதியோடு இருக்கேன். எனக்கு அள்ளி கொடுத்தாரு. அதை நம்ம நினச்சி பார்த்தாலே போதும்.
நம்முடைய பார்வையில உயர்ந்த மனிதர்கள் பார்க்கிறது செல்வந்தர்கள், நல்ல அதிகாரத்துல அந்தஸ்துல உள்ளவங்களை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் உயர்ந்த மனிதர்கள் என்பவர்கள் அவரை போல வாழக்கூடியவர்கள், ஒரு எளிய வாழ்க்கை, உதவக்கூடிய வாழ்க்கை, நல்ல மதிப்பீடுகளை கடைபிடிக்கக்கூடிய வாழ்க்கை, அவர்கள்தான் உயர்ந்த மனிதர்கள். நீங்கள் முன்னுரையில் சொன்னது போல இறைவன் நம்ம கொடுத்திருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நம்ம நிறைவா செய்யணும். செய்யணும்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நல்ல பண்புகளை, மதிப்பீடுகளை கடைபிடித்து வாழணும்.
உருவாகும்
கடவுளுடைய பார்வையில நம்ம உயர்ந்த மனிதர்களாக இருக்கணும் என்பதுதான் இந்த நூலுடைய மைய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா.
உங்களை மனமாற பாராட்டுகிறேன். தொடர்ந்து உங்களுடைய திட்டப்படி ஆண்டிற்கு ஒரு நூலை நீங்கள் படைக்க மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது. என்ன நேயர்களே, இவர்தான் உயர்ந்த மனிதர் இந்த புத்தகத்தை கடந்த அரை மணி நேரமாக நாம் கலந்து ஆலோசித்தோம். இந்த புத்தகம் தேவைப்படுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.